வணக்கம். சிறுதானிய அரிசி வகைகள் நான் வாங்கியிருக்கேன். இப்போ ப்ரெஷர் சுகர் உள்ளவங்க கண்டிப்பாக எடுங்க. வீட்லேயும் எல்லாருமே ஃபுட்டு மாற்றிக்கிட்டால் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இங்கே பாருங்கள், புழுங்கல் வந்து வரகுல வந்து புழுங்கலும் இருக்குது, பச்சையும் இருக்குது, கம்பு இருக்குது, சாமை இருக்குது, திணை இருக்குது, எல்லாமே பச்சை புழுங்கல் வந்திருக்குது. நம்ம வந்து பொங்கல் செய்யலாம், கிச்சடி செய்யலாம், இட்லி தோசைக்கு இதெல்லாம் பண் மிஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து வரகரிசி புழுங்கல் அரிசி தான் நான் வந்து சாதம் வடிக்க போகிறேன். நான் இன்றைக்கி மதிய சாப்பாடு வந்து வரகு புழுங்கல் தான்.
நல்லா ஒரு நாலு தடவை நல்லா கழுவிட்டேன் பாருங்கள். நான் சின்ன வயசில் இந்த சாதம் நான் சாப்பிட்ருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்குது, ரைஸ் போட்டுருவோம். நான் எப்பொழுதுமே சாதத்துக்கு கல் உப்பு போடுவேன். கல் உப்பு போட்டுக்குவோம். நல்லா கொதிக்கட்டும். பக்கத்துலேயே நின்று பார்த்து பத்திரமா வடிக்கணும், ஏன்னா குழைய விட்டுறக்கூடாது. நல்லா மளமளன்னு கொதிக்குது. தண்ணி பாருங்கள், நாலு தடவை கழுவிட்டு இந்த கலர் இருக்குது. இந்த தண்ணியை நம்ம குடிச்சிக்கலாம் எடுத்து கூட, ரொம்ப ஹெல்த்து. சாதத்தை வடித்து விட்டு இந்த தண்ணி குடிக்கலாம். அதுக்காக நான் கொத்தமல்லி போட்டிருக்கேன், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சாதம் வடித்து விட போகிறேன். கொத்தமல்லி போடுறதுனால சாதமும் நல்லா வாசமாக இருக்கும்.
வரகரிசி சாதம் வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். நான் கையில் கூட எடுக்கிறேன், எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம வந்து இதுக்கு வந்து நான் இன்றைக்கி சிக்கன் கிரேவி தான் வச்சுருக்கிறேன். ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கப்பா. பாய்.